நில அளவர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைந்திட வேண்டும் உள்ளிட்ட பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் காலவரையற்ற வேலைநிறுத்தம் செய்து திருவாரூரில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். tiruvarur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு tiruvarur மாவட்ட மையம் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் நில அளவை கள பணியாளர்களின் பதினான்கு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக பணிகளை முறைப்படுத்தி நில அளவை கள பணியாளர்களின் பணி சுமையை போக்கிட வேண்டும், தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அலுவலர் பதவிகளை திரும்ப தர வேண்டும், புற ஆதாரம் மற்றும் ஒப்பந்த பணி நியமனத்தை முற்றிலும் கைவிட வேண்டும், நில அளவர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைந்திட வேண்டும், வட்டம், குறுவட்டம், நகரசார் ஆய்வாளர், ஆய்வாளர் உள்ளிட்ட புதிய பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டமானது நில அளவை அலுவலர்கள் சங்கத்தின் tiruvarur மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் துணைத் தலைவர் மகேஸ்வரி, பொருளாளர் தேவசேனா, கோட்ட தலைவர்கள் வினோத்குமார், பிரபாகரன், கோட்ட பொருளாளர் ஆனந்த பாரதி உட்பட அரசு ஊழியர் சங்கத்தினர், வருவாய்த்துறை சங்கத்தினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உடனடியாக நிரப்பிடுக. ஊதிய முரண்பாடை களைந்திடுக, களைந்திடுக. தமிழக அரசே, தமிழ் ஆய்வாளர் உள்ளிட்ட புதிய பணியிடத்தை உருவாக்கு, உருவாக்கு. தமிழ்நாடு நில அளவை அலுவலர்களின் சங்கத்தின் பிரதான கோரிக்கையான காலி பணி இடங்களை நிறைவேற்று, நிறைவேற்று. நிறுத்தம். நில அளவை ஒன்றிப்பு மாவட்ட சார்பினிலே மாநிலம் முழுவதிலும் வட்டங்கள் முழுவதிலும் காத்திருப்பு போராட்டத்தை இரண்டாம் நாள் போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்திட வந்து இருக்கும் ஊழியர்களை வருக வருக என்று வரவேற்று வென்றெடுப்போம் தோழர்களே. தமிழக அரசே, தமிழக அரசே, மாநிலம் தழுவிய போராட்டத்தை மாவட்ட தலைநகரில் முன்னெடுப்போம் தோழர்கள்.